அண்மையிலே திண்டிவனத்தில் 10ஆம் வகுப்பு மாணவியும் 12ஆம் வகுப்பு மாணவனும் காதலித்ததால் சொந்தக்காரங்களை சென்னைக்கு பார்க்க வந்துட்டு பெற்றோர்களுக்கு பயந்து ஓடி வந்த பிள்ளைகள் திருப்பி ஊருக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லி இங்கிருந்து திண்டிவனத்தில் இருசக்கர வாகனத்தில் போகிறான். எத்தனை வயசு? 17 வயசு பையன். அங்கேருந்து ஒரு பொண்ணை கூட்டிட்டு வரான் ஒரு சின்ன பையன் வண்டியில, எந்த காவல்துறையும் மடக்கி விசாரிக்கல. இங்கேருந்து இரவுல கூட்டிட்டு போறான், எந்த போலீஸும் கூப்பிட்டு விசாரிக்கல. திண்டிவனத்தில் இருக்கிற ஒரு அயோக்கிய போலீஸ்காரனுக்கு ரொம்ப புத்தி வந்து அவன் ரொம்ப நேர்மையா என்ன செஞ்சிருக்கிறான், அந்த இளங்கோங்கிறவன் புனிதமானவன், சில்லறை புத்தி, நான் உனக்கு அப்பா மாதிரி, டேய் கிளம்புனி பிள்ளைய நான் போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைச்சிக்கிறேன், பெற்றோர்களை வர வச்சுக்கிறேன், அம்மா நீ வண்டியில் ஏறுமா, நான் உனக்கு அப்பா மாதிரி. அப்பா ஆட்சியில், அப்பப்பா ஆட்சியில் பாலடைந்து போன ஒரு வீட்டுக்கிட்ட போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்துல உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு முடிச்சிட்டான். அந்த குடும்பத்தை விட்டு அவன் எப்படி சம்பாதிப்பான்? எங்கேயாவது சிஞ்சா கொட்டணும், சிஞ்சா கொட்டினா தான் காசு. 888 கோடியையும் கொள்ளையடிக்கலாம், பள்ளிக்கரணை சதிப்பு நிலத்தையும் கொள்ளையடிக்கலாம், கோயில் நிலங்களையும் கொள்ளையடிக்கலாம். அப்படி பண்ணி வச்சிருக்காங்க. அந்த கட்டமைப்பு அப்படி இருக்கு. சேரியில் பிறந்தவன் ஆண்டாண்டு காலமாக சுவரொட்டி ஒட்டியும் கொடிதோரணங்களை கட்டியும் காலனா ரூபாய்க்காக காத்திருந்த காலத்தில் இருந்து இன்றைக்கு 200 ரூபாய்க்கு காத்திருக்க வேண்டிய அவலக்கொடுமையை உருவாக்கியவர்கள் இவர்கள். கோவை கல்லூரி மாணவி கற்பழிப்பு சம்பவத்தில் 3 அயோக்கியர்களை 24 மணி நேரத்துல கைது பண்ணதாக தம்பட்டம். 2 வருஷமா கைது பண்ணல, அதுக்கு பதில் சொல்லுங்கய்யா. 24 மணி நேரத்துல கைது பண்ணதை பீத்திக்கினீங்கல்ல, ஆனா நாம்சாங் போடுகளில் அப்படியே வரைபடம் போட்டு கொலையாளிகளை காட்டினீங்கல்ல. ஏன் இந்த 3 குற்றவாளிகளை இதுவரை முகம் காட்டாமல் தடுக்கிறது இந்த அரசு? ஏன் இந்த 3 குற்றவாளிகளை இன்னும் தமிழ்நாட்டிற்கு அடையாளப்படுத்தப்படவில்லை? அப்படி என்றால் யாரை நீங்கள் காப்பாற்ற துடிக்கிறீர்கள்?
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்முடைய இணைந்திருப்பவர் தமிழ் தேசிய ஆதரவாளர் திரு mugil veerappan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தமிழ்நாட்டில் நிறைய பிரச்சனைகள், அந்த எந்த அரசு இருந்தாலும் நிறைய பிரச்சனைகள் அப்படின்றது நம்ம பார்க்கக்கூடிய விஷயம்தான். ஆனால் இந்த திராவிட மாடல் ஆட்சியில வந்து எக்கச்சக்கமான பிரச்சனைகள், அதுவும் வந்து கொலைகள், சிறுமியர்களுக்கான இந்த பாலியல் வன்புணர்வு அப்படின்னு நிறைய பிரச்சனைகள் இருப்பதாக அதிமுக தரப்பிலிருந்து edappadi palanisamy அவர்கள் தொடர்ந்து அந்த ஒரு குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுவும் ஒரு டேட்டாவோட அவங்க வந்து அப்புறம் வீடியோக்களாமைய கூட வந்து ரிலீஸ் பண்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க? தொடர்ந்து இந்த மாதிரியான சம்பவங்கள், காவலர் குடியிருப்பிலேயே நடக்கக்கூடிய கொலைகள், காவலர்கள் செய்யக்கூடிய வன்புணர்வுகள் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து இந்த மாதிரியான அவதூறுன்னு சொல்ல முடியாது, அவதூறுன்னு அது தப்பாயிடும். இந்த மாதிரியான சம்பவங்கள் தமிழ்நாட்டில் பெரிய ஒரு பதட்டத்தை உண்டு பண்ணியிருக்கு அப்படின்றது ஒரு குற்றச்சாட்டா இருக்கு. ஆனா திமுக தரப்புல இருந்து சொல்லும்போது அப்படியான எந்த இதுவும் இல்லை, இந்த திராவிட மாடல் ஆட்சியில எல்லாமே சிறப்பாக தான் நடந்துகிட்டு இருக்கு, இதெல்லாம் வந்து பொய்யான குற்றச்சாட்டுகள் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லப்படுது. எப்படி பாக்குறீங்க?
திறமையற்ற மாடலார் ஆட்சி. திராவிட அப்படின்னா
மாடல், திராவிடம், திராவிட மாடல், திராவிட மாடல்.
அப்படியா? சொல்லாடல்களை, திராவிடம் என்கிற சொல்லாடலையே, புனிதமான சொல்லாடலையே கரையாக்கிய கட்சி தான் திமுக. நம்மளெல்லாம் தலைகுனிய வைத்திருக்கிறது,
தலைகுனிய விட மாட்டேன்னு அவர் சொல்லியிருக்காரு.
தலைக்குனிய வைத்திருக்கிறது. ஒரே நாளையில் தமிழ்நாட்டில் 7 போக்சோ வழக்கு தெரியுமா உங்களுக்கு?
கேள்வி.
ஒரே நாளையில் தஞ்சாவூரில் ஒரு 13 வயது சிறுவனுக்கு பாலியல் தொல்லை.
சிறுவனுக்கு
ஆமாம், வித்தியாசமாக இருக்குல்ல. கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே கல்லூரி மாணவி கர்ப்பம்.
படிக்கிற மாணவன்.
பொள்ளாச்சியில தனியாக இருந்த ஒரு பொண்ணுக்கு வீட்டிற்குள் அத்துமீறி நுழைந்து பாலியல் வன்கொடுமை. ஒரே நாள் சம்பவத்தை சொல்றேன். மதுரையில் 7 மாணவிகளுக்கு பாலியல் வன்கொடுமை செய்ததாக ஆசிரியர் ஒருத்தர் கைது. ஆடு மாடுகளை மேய்க்கச் சென்ற சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த கொடூர நிகழ்வு. தஞ்சாவூர்ல 13 வயது மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த முன்னாள் வாத்தியார். ஈரோடு அரசு மற்றும் கலைக்கல்லூரியில பேராசிரியைக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக முதல்வர் கை. ஒரே நாள். என்னாச்சு அப்படின்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
திராவிட மாடல் ஆட்சி.
அதுக்கு பிறகு வர்றேன். திமுக என்கிற இந்த திருட்டு மாடல் ஆட்சி 217 குழந்தைகள் படுகொலை 4.5 வருஷத்துக்கு. அதில் 7 பெண் குழந்தைகளுக்கு பாலியல் வன்புணர்வு செய்து படுகொலை.
குழந்தைகள்.
3 வருஷத்துக்குள்ள இந்த ஆட்சியினுடைய அவல கொடுமை. 1968 விவசாயிகள் தற்கொலை. 23வது வருஷம் கணக்கின்படி 631 விவசாயிகள். 2022 738, 21 599. இன்னும் 2004 2005 கணக்கு வரல. தற்கொலை இல்லை தமிழ்நாடு. இந்தியா கணக்கின்படி 1,74,418 இந்தியா லெவலில். அது வந்து 12.3% தான் அந்த சூசைட்டினுடைய சதவிகிதம். தமிழ்நாட்டில் 19,483 பேர் தற்கொலை, டபுள் டிஜிட் அடிச்சிருக்கு. இது சூசைட் ரேட்டில் 25.3% காட்டு. அப்போ நாட்டின் சராசரியை விட 2 மடங்காகவும் நாட்டிலேயே தற்கொலையில் தமிழ்நாடு 2ஆம் இடமாக. மாடல் ஆட்சி சூப்பர். இதான் மாடல். ஆண்டுக்கு 67 குழந்தைகள் படுகொலை செய்யப்படுகிறது. இதுதான் திராவிட மாடல். தேசிய குற்ற ஆவண காப்பகம் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, NCRPன்னு சொல்லுவாங்கல்ல, அது 2023 அறிக்கையின்படி ஆண்டில் 67 குழந்தைகள் படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். இதுல 2 பெண் குழந்தைகள் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு செத்து. இந்த குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் தமிழ்நாட்டில் 60.66% என்று கணக்கிடப்பட்டிருக்குது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இது 4338 மொத்தம் 5 ஆண்டுகளுக்கு. ஆனால் 2023 கணக்கெடுப்பின்படியே இந்த திருட்டு மாடல் ஆட்சியில் 60.66% அதிகரித்து 6968 குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் நடந்திருக்கு. விவசாயிகள் தற்கொலை, குழந்தைகள் பாலியல் வன்புணர்வு மற்றும் படுகொலை. இந்த NCRP அறிக்கை என்ன சொல்லுதுன்னா, 2023ஆம் ஆண்டு மட்டும் 40 பெண்கள் உள்பட 631 விவசாயிகள் தற்கொலைன்னு சொல்ற அந்த பட்டியலில் விளைவித்த பொருளுக்கு உரிய விலை வழங்காமலும் பயிர்க்கடனை முழுவதுமாக தள்ளுபடி செய்யாமலும் தேர்தல் வாக்குறுதியை காற்றில் பறக்க விட்டு விவசாயிகளின் தற்கொலைக்கு காரணமாக இருக்கிற இந்த தமிழ்நாடு முதலமைச்சர் எதையும் செய்யல. பொறுப்பில்லாத போலீஸ், இதுக்கு அமைச்சர் முதல்வர் வேற, என்னத்தை சொல்றதுன்னு தெரியல. ஏன்னா ஒருமையில் பேசிவிடலாம் என்று உள்ளம் நினைக்கிறது. நம்மை வளர்த்த தலைவர்கள் பன்மையில் பேச பழகி கொடுத்திருக்கிறார். தமிழ்நாட்டில் காவல்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுடைய போக்சோ 8 மொத்தம் தெரியுமா உங்களுக்கு? காவல்துறையில் பணி செய்யக்கூடியவர்கள் 8. இப்ப திண்டிவனத்தில் பிரம்மதேசத்தில் இருந்த ஒரு இளங்கோன்னு ஒரு அயோக்கிய, மன்னிக்கணும், அந்த திருடன் எப்படி சொல்லலாம், காம கொடூரன் ஒரு போலீஸ். அதோட சேர்த்தா இப்போ 9க்கு மேலே தாண்டிடுச்சு. ஏன்னா திருவண்ணாமலையில் 2 போலீஸு, 2 அம்மாவும் மகளையும் வன்கொடுமை போலீஸ். 18/1/2025 கரூரில் இளவரசன் என்கிற ஒரு 16 வயது பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்துருக்கான் போலீஸ். நாட்டை பாதுகாக்கக்கூடியவர்கள், நாட்டை சட்டத்தை அமுல்படுத்தக்கூடியவர்கள். 1/2/2025 சென்னை பட்டினப்பாக்கம் காவலர் ராமன் என்கிறவர் 13 வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை. 19/5/2025 திருவள்ளூர்ல STF காவலர் ஒருத்தர் சிறுமிக்கு பாலியல் வன்கொடுமை. இந்த STFன்னு சொன்னாவே எனக்கு பயமா இருக்கும். வீரப்பனார் தேடுதல் வேட்டையில் 13 வயது கூட நிரம்பாத பச்சை பாலக பிள்ளைகளை சீரழித்து சின்னாபின்னமாக்கி வந்தது அதிரடிப்படை என்கிற அட்டூழியப்படை, அதான் STF. 14/8/2025 Palayamkottai காவலர் சசிகுமார்ங்கிறவர், இவங்கெல்லாம் பொறுக்கிகள், போலீஸ் இல்லை. 9ஆம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் தொல்லை. 15/9/2025 கரூர்ல பிரபாகரன் என்கிற ஒரு பேர் கொண்டவன், அந்த பேர் அவனுக்கெல்லாம் மாத்திரணும், அசிங்கமா இருக்கு, கேவலமா இருக்கு, சிறுமிக்கு பாலியல் வன்கொடுமை. 30/9/2025 தூத்துக்குடி காவலர் ஒருத்தன், காவலர்னு சொல்றதுக்கு வாயை கூசுது, பொறுக்கிகள், 2 சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை. இதான் திராவிட என்ன மாடல் அது? திராவிட மாடல் ஆட்சியா? திருட்டு மாடல் ஆட்சி. பெண்களுக்கு எந்த விதமான சுதந்திரமும் இந்த தேசத்தில் கிடையாது என்பதற்கு சான்று. அண்மையிலே திண்டிவனத்தில் 10ஆம் வகுப்பு மாணவியும் 12ஆம் வகுப்பு மாணவனும் காதலித்ததால் சொந்தக்காரங்களை சென்னைக்கு பார்க்க வந்துட்டு பெற்றோர்களுக்கு பயந்து ஓடி வந்த பிள்ளைகள் திருப்பி ஊருக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லி இங்கிருந்து திண்டிவனத்தில் இருசக்கர வாகனத்தில் போறான். எத்தனை வயசு? 17 வயசு பையன். அங்கிருந்து ஒரு பொண்ணை கூட்டிட்டு வரான் ஒரு சின்ன பையன் வண்டியில, எந்த காவல்துறையும் மடக்கி விசாரிக்கல. இங்கிருந்து இரவுல கூட்டிட்டு போறான், எந்த போலீஸும் கூப்பிட்டு விசாரிக்கல. திண்டிவனத்துல இருக்கிற ஒரு அயோக்கிய போலீஸ்காரனுக்கு ரொம்ப புத்தி வந்து அவன் ரொம்ப நேர்மையா என்ன செஞ்சிருக்கிறான், அந்த இளங்கோங்கிறவன் புனிதமானவன், சில்லறை புத்தி, நான் உனக்கு அப்பா மாதிரி, டேய் கிளம்புனி பிள்ளைய நான் போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைச்சிக்கிறேன், பெற்றோர்களை வர வச்சுக்கிறேன், அம்மா நீ வண்டியில் ஏறுமா, நான் உனக்கு அப்பா மாதிரி. அப்பா ஆட்சியில், அப்பப்பா ஆட்சியில் பாலடைந்து போன ஒரு வீட்டுக்கிட்ட போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்துல உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு முடிச்சிட்டான். எப்படி இருக்கு இது? இப்போ திண்டிவனத்தில். திருவண்ணாமலையில் உங்களுக்கு தெரியும், ஆந்திராவிலேருந்து வந்து தாயும் பிள்ளையும் சாமி கும்பிட வந்ததா 2 போலீஸ்காரன் தூக்கிட்டு போயிட்டு முடிச்சு விட்டான். முடிச்சு அவனையும் கைது பண்ணியிருக்காங்க. இப்படி கற்பழிப்பு சம்பவங்களுக்கு கணக்கிட முடியாத வகையில சிறுமிகளுக்கு கூட இங்கே பாதுகாப்பு இல்லை என்றால், சிறுவனுக்கே பாதுகாப்பு இல்லை அப்படி என்றால் இந்த தேசம் எப்படி கட்டமைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அட்டக்கத்தி அஸ்திவாரங்கள் இருக்குல்ல, ஆமா, அதான் திராவிட முன்னேற்ற கழகம்.
அட்டகத்தி அஸ்திவாரங்களா அப்படின்னா
அட்டை வீடு அஸ்திவாரம் பேசினார்ல ஒரு விழா, அது என்ன விழா?
அறிவு திருவிழா.
அழிவு திருவிழாவா?
அறிவு, அழிவு இல்லை, அறிவு.
அறிவா?
நீங்க சொல்றது திமுக அழிவு திருவிழான்றீங்க, அது இல்ல, திமுக அறிவு திருவிழா.
ஆமா. தலைவர் vijay அதை வேற மாதிரி சொல்லிட்டார். அறிவு திருவிழாவா அவதூறு திருவிழாவான்னு கேட்டார். நம்ம ஓடி விளையாடு பாப்பா, பாரதி எழுதிய பாடலை கேட்டிருப்போம், சரிங்களா? திருடாதே பாப்பா திருடாதே, பட்டுக்கோட்டையார் பாட்டை கேட்டு. vijay பாட்டை கேட்டிருக்கீங்களா? பவள விழா பாப்பா பாசாங்கு காட்டலாகாது பாப்பா, நீ நல்லவர் போல நடிப்பதை பார்த்து நாடே சிரிக்குது பாப்பா, இந்த நாடே சிரிக்குது பாப்பா. எப்படி இருக்கு? யாருக்கு எங்கே அடிக்கணுங்கிறது தெரியும். அதனால தான் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் மரியாதைக்குரிய vijay அண்ணா அவர்கள் ஒரு கடிதத்தின் மூலமாக அனைவரையும் கவனத்துடன் ஈர்த்திருக்கிறார். இந்த அட்டை வீடு பயலுக அப்படித்தான் பேசுவாங்க. அஸ்திவாரம் ஸ்ட்ராங். பெரியாரும் இரட்டைமலை சீனிவாசனும் அயோத்திதாச பண்டிதரும் உருவாக்கிய திராவிட இயக்கத்தின் அஸ்திவாரம் இரும்பு, எஃகு இரும்புகளால் வார்க்கப்பட்டிருக்கிறது. அதுல எஃகு கோட்டை கட்டணும். நீ அட்டை வீடை கட்டிக்கிட்டு 75 வருஷமா ஓட்டை விழுந்து அது கூரை வீடு போல ஒழுது நூலாம்படை முடிச்சு சிலந்திகள் வாழ்ற இடமாகவும் சமூக விரோதிகள் வாழுகிற இடமாகவும், இன்னும் கூடுதலா சொல்ல போனா பாலடைந்த பங்களாக்களை நாய் கூட நல்லதா படுத்து தூங்கிட்டு நாகரிகமா எந்திரிச்சு வெளியில வரும். அந்த ஓட்டை கூரை வீட்டுல நாதாரிகள் வாழ்கிற கூரை வீட்டை 75 வருஷமா ஓட்டையாகி போய் கிடக்கிற அந்த வீட்டை அப்புறப்படுத்தணுமா வேண்டாமா? இடிக்கணுமா வேண்டாமா சொல்லுங்க. இடிக்க வேண்டிய தேவையும் தருணமும் 2026 ஏற்பட்டிருக்கு. ஏன்னா 10 அமர்வான், 44 பேச்சாளர்களாம், நாடு அப்படியே புரட்டி போட்டிருக்காங்க. சில பேர் பேசுறான், மிஷாவிலேயே எங்க தானை தலைவர் சிறைக்கு சென்றவர். ஆட பைத்தியங்களா, எதுக்காக சிறை போனாரு? மிசாவுல கைதாகி எதுக்கு சிறைக்கு போனார்? இந்தி எதிர்ப்பு போருன்னு சொல்றாங்க. எங்கடா இப்ப இந்தி இல்லாம இருக்கு? மிசாவுக்கு போனீங்களே, உங்க ஆட்சியில தானடா இந்தி இவ்வளவு பெருசா வளர்ந்து நிக்குது. அப்ப நீங்க மிசாவுக்கு போனான்னா கசாவுக்கு போனான்னா
எங்க இந்தி எதிர்ப்பு எங்க இருக்கு, எங்க வளர்ந்து நிக்குது இந்தி?
எங்க இந்தி இல்லப்ப? உன் வீட்டுக்குள்ளேயே இந்தி இருக்கே, யாரை ஏமாத்துறீங்க?
வீட்டுக்குள்ளே ஹிந்தினா?
உங்க பிள்ளைய படிக்கிறதெல்லாம் என்ன? நான் ஒன்று தெரியுமா, இந்த துணை முதலமைச்சர் மாண்புமிகு உதயநிதி பேசியிருக்கிறார். ரத்தத்தால் வியர்வை துளிகளால் கட்டப்பட்டிருக்கிற மாபெரும் இயக்கம் உண்மைதான். சிட்டிபாபு சட்டமன்ற உறுப்பினர் போன்றவர்கள்லாம் தியாகம் சிந்திய பேர் இயக்கம் திமுக. ஒன்று சொல்லவா, லட்சோ லட்சம் தொண்டர்கள் ரத்தத்தை சிந்தி ஒரு குடும்பத்தை வளர விட்டிருக்கிறார்கள். கண்ணீரை சிந்தி ஒரு குடும்பம் வாழ்வாங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறது.
ஆனா அந்த குடும்பத்துக்கு எதிராக யாரும் இல்லையே. நீங்க சொல்றது சரி, ஆனா அந்த குடும்பத்தை வந்து வேண்டாம், இந்த குடும்பம் எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு திமுகவுக்கு வேற ஒரு தலைவர் வேணும்னு யாரும் அந்த கட்சியில யாரும் சொல்றது இல்லை, இந்த இயக்கத்துல யாரும் சொல்றது இல்லை, அவங்கள ஏத்துக்கிறாங்களே.
சம்பாதிக்க முடியாதுல்ல. அந்த குடும்பத்தை விட்டு அவன் எப்படி சம்பாதிப்பான்? எங்கேயாவது சிஞ்சா கொட்டணும். சிஞ்சா கொட்டினா தான் காசு. 888 கோடியையும் கொள்ளையடிக்கலாம், பள்ளிக்கரணை சதிப்பு நிலத்தையும் கொள்ளையடிக்கலாம், கோயில் நிலங்களையும் கொள்ளையடிக்கலாம். அப்படி பண்ணி வச்சிருக்காங்க. அந்த கட்டமைப்பு அப்படி இருக்கு. சேரியில் பிறந்தவன் ஆண்டாண்டு காலமாக சுவரொட்டி ஒட்டியும் கொடிதோரணங்களை கட்டியும் காலனா ரூபாய்க்காக காத்திருந்த காலத்தில் இருந்து இன்றைக்கு 200 ரூபாய்க்கு காத்திருக்க வேண்டிய அவலக்கொடுமையை உருவாக்கியவர்கள் இவர்கள். இப்ப எப்படி பேசுறது இதை? என்ன சொல்றாங்க? 75 வருஷ பாரம்பரியம். ஆமாம். பவள விழா. ஆமாம். 7029 படுகொலைகள் 4.5 ஆண்டு கால ஆட்சியில் நேற்று 6 மணி நிலவரப்படி நடந்திருக்கிறது. அதற்காக பவள விழா. தெற்கு சீமையில் தமிழ் தேசியம் வளர்த்த தம்பி தீபக் பாண்டியனையும் வடதிசையில் தாழ்த்தப்படுத்தப்பட்ட மக்களுக்காக தன்னையே தியாகம் செய்த கருப்பர் நகரத்தின் தங்கத் தலைவன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கும் நீங்கள் பவள விழா நடத்துகிறீர்கள். 33 ஆணவ படுகொலைகள், அதற்காக பவள விழா. 37 கற்பழிப்பு சம்பவங்கள், அதற்காக பவள விழா. கற்பழித்து கொலை செய்யும். நான் கேட்கிறேன், அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில வெட்டியவன் அப்படின்னு சொல்லி அந்த சொமோட்டோ பனியன் போட்டிருந்து வந்தவங்களாம் அது தலையும் தெரியல, உருவமும் தெரியல, முகமும் தெரியல. திருவேங்கடம், பொன்னை பாலு, என்னென்ன போட்டிருக்கீங்க. அப்போ மட்டும் எல்லா முகத்தையும் அடுத்த அரை நாளில் நீங்கள் காட்ட முடிஞ்ச உங்கள் காவல்துறை 2 ஆண்டுகள் ஆக போகுது ஐயா அருண். முதல் குற்றவாளியான சம்பவம் செய்தல செந்தில கைது பண்ணல. 2 வருஷமா கைது செய்ய முடியாத காவல்துறை கோவை கல்லூரி மாணவி கற்பழிப்பு சம்பவத்துல 3 அயோக்கியர்களை 24 மணி நேரத்துல கைது பண்ணதாக தம்பட்டம். 2 வருஷமா கைது பண்ணல, அதுக்கு பதில் சொல்லுங்கய்யா. 24 மணி நேரத்துல கைது பண்ணதை பீத்திக்கினீங்கல்ல, ஆனா ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் அப்படியே வரைபடம் போட்டு கொலையாளிகளை காட்டினீங்கல்ல. ஏன் இந்த 3 குற்றவாளிகளை இதுவரை முகம் காட்டாமல் தடுக்கிறது இந்த அரசு? ஏன் இந்த 3 குற்றவாளிகளை இன்னும் தமிழ்நாட்டிற்கு அடையாளப்படுத்தப்படவில்லை? அப்படி என்றால் யாரை நீங்கள் காப்பாற்ற துடிக்கிறீர்கள்? இதுக்கு பின்னால ஏதோ ஒரு அரசியல் இருக்கு. அதனாலதான் இந்த 3 பேரை இன்னைக்கு வரை காட்டல. ஒன்று, இப்ப 4 நாளைக்குல உங்களுக்கு தெரியுமா சம்பவம்லாம் தெரியுமா தெரியாதா? 18 படுகொலைகள் நடந்திருக்கு நாளை நாளையில. அதாவது நேற்றைய நிலவரப்படி நான் பேசிக் கொண்டிருக்கிற நேரத்தில் தமிழ்நாட்டின் வீதிகளில் ஏதோ ஒரு தெருவில் யாரையோ வெட்டி சாய்த்திருக்கும் இன்னொரு கும்பல் கணக்கில் ஏறிக்கொண்டிருக்கிறது. அதுல தேனி மாவட்டம் சின்னமனூர்ல ஒரு விவசாயி தண்ணி பாய்ச்ச போன கொடுமை. பயிர் தன் கருத்தரிப்பை விட்டு வெளியில் வந்து வானத்தை நோக்கி பூமியில் தலைகுனிந்து பார்க்கிற அந்த தருணத்தில் அதை உருவாக்கிய விவசாயி படுகொலை செய்யப்பட்டு கிடக்கிறான் சின்னமனூர்ல. சென்னை புது வண்ணாரப்பேட்டையில மோஸ் செயலிங்கிற ஒரு செயலியை பயன்படுத்தி அவனுடைய காதலியை நிர்வாண கோலத்தில் நிற்க வைத்து பேச வைத்து அதை படமாக எடுத்து, அவ அப்பத்தா செத்து 2 நாள் தான் ஆகுதான் அந்த பொண்ணோட அப்பத்தா. டேய் எங்க அப்பத்தா செத்து போச்சுடா, என்னை விட்றா, நீ காட்டு எல்லாத்தையும். டேய் மனநிலை வேற மாதிரி இருக்குடா, காட்டு. லிபின் ராஸ்னு ஒரு அயோக்கிய பையன் பெரியமேடுங்கிற இடத்துல ஒரு விடுதிக்குள்ள கொண்டே வச்சு ஒரு பகல் ஒரு இரவு காதலிங்கிற பேர்ல சீரழிச்சிட்டான். அவனுடைய கைபேசியை பறிச்சா வீடியோ காலில் ஏகப்பட்ட பதிவுகள் தன் காதலியை. என்ன நாடு இது? கும்பகோணத்துல தாராபுரத்துக்கும் பக்கத்துல, தாராசுரத்துக்கு பக்கத்துல மேலச்சத்திரம் என்கிற இடத்துல ஒரு கிறித்துவ பேராலயம். அதை வந்து பொன்ராஜ்னு ஒருத்தருக்கு சொந்தமான பேராலயம். பொன்ராசை தாக்கி தேவாலயத்தை அடித்து நொறுக்கியிருக்கிறது இந்துத்துவா சமூக வெறிகும்பல். ராஜபாளையத்தில் ஒரு சம்பவம் இப்போ நடந்துச்சு தெரியுமா உங்களுக்கு? கணேச மகன் நாகராஜன் ஒருத்தன் காசுக்கு ஆசைப்பட்டு கோயிலில் இருக்கிற உண்டியில கொள்ளையடிப்பதற்காக கோயில் காவலாளிகளாக இருந்த நாகராஜ் இந்த அயோக்கிய பைய பேச்சிமுத்து சங்கரநாராயணங்கிற 2 பேரை போட்டு தள்ளிட்டான். பணத்தையும் கொள்ளையடிச்சிட்டான். 6 தனிப்படைகள் அமைத்து தீவிரமாக தேடுகிறார்கள். மோப்பநாய்கள் வரவழைக்கப்பட்டு தேடுகிறது. காவல்துறைக்கு மோப்பநாய்க்கு முன்னாடியே இருந்து அந்த நாகராசுங்கிறவன் குற்றவாளியை கைது செய்யலாம், நாங்கள் நடு ரோட்ல உட்காந்து பச விட மாட்டோம்னு பேசுறான். 6 தனிப்படை எங்க தேடுச்சுன்னே தெரியல. காவல்துறை சுத்தி வளைச்சு பிடிக்க போனுச்சா, ஓடிட்டானா, சுட்டுட்டாங்க.
காலில் சுட்டு பிடிச்சிருக்காங்க. அக்டோபர் 16 ஈரோடு மாவட்டம் கோணவாய்க்கால் பகுதி, உங்களுக்கு பவானிசாகர் அணையிலிருந்து வரக்கூடிய அந்த தண்ணி சித்தோடு காவல் நிலைய சரகத்திற்கு உட்பட்ட பகுதி. போனீங்கன்னா தெரியும், அங்கே வந்து இந்த மாட்டுத்தோல் ஆட்டுத்தோல் ஃபேக்ட்ரிலாம் அங்கே நிறைய இருக்குது. அதை ஒட்டி ஓடுகிற அந்த பவானிசாகர் அணையினுடைய தண்ணி காவேரியில் வந்து அப்படி கலக்கும். வெளி மாவட்டக்காரங்க யாரோ, வெளி மாநிலத்துக்காரங்க யாரோ ஒரு குழந்தைய 1.5 வயசு குழந்தைய வச்சுக்கிட்டு படுத்து இரவு தூங்கியிருக்காங்க. குழந்தைக்கு கொசு கடிக்குதுன்னு கொசு வலையை வச்சுட்டு தூங்கியிருக்காங்க. அக்டோபர் 16 கொசு வலையை கிழிச்சு அந்த குழந்தையை கடத்திட்டாங்க. தேடுறானுங்க சித்தோடு காவல் நிலையத்தில். 1.5 வயது குழந்தை. ஒரு மாதத்துக்கு பிறகு இப்போ நாமக்கல்ல மீட்டிருக்கிறாங்க. ஒரு மாதத்துக்கு பிறகு ஸ்காட்லாந்திற்கு ஈக்குவலான காவல்துறை தமிழ்நாட்டு காவல்துறை அப்படின்னு பேசியே நம்மளை ஏமாற்றி 40 வருஷமாக சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து திருச்சி ஜெனட் மருத்துவமனை பிரமாண்டம், அடுக்கு மாடிகளில் வானத்தை தொடுகிற அளவுக்கு கட்டடம், பல்வேறு துறைகளில் பணியாற்றக்கூடிய மருத்துவர்கள், பேராசிரியர்கள், பேராசிரியர் மருத்துவர்கள். ஜெயராணின்னு ஒரு அம்மா பாவம், மகப்பேறு திட்டத்துக்காக அந்த ஹாஸ்பிட்டலில் கொண்டே சேர்த்தது குத்தமாடா. இந்த கிராமத்தில் ஒரு சில கோமாளிகள் நாடகத்தில் பேசுவாங்க, அரசு ஆஸ்பத்திரினா அப்படியே பிறந்துரும், தனியார் ஹாஸ்பிட்டல்னா கிழிச்சு தான் பிறக்கும். புரியுதுங்களா உங்களுக்கு? அந்த அடிப்படையில் அந்த ஜெனட் மருத்துவமனையில் அந்த ஜெயராணி போய் சேர்க்கப்பட்டு அறுவை சிகிச்சை, குழந்தைய கிழிச்சு எடுக்கணும், கர்ப்பப்பையிலேருந்து எடுக்கணும். மலக்குடலை கிழிச்சு விட்டாங்கய்யா. உதரங்களும் உபாதைகளும் கலந்து வெளியேறுகிறது தாய்க்கு. குழந்தை மார்பு சுரப்பிகளில் சுரக்கப்படுகிற பாலை அவள் சுரக்க வேண்டும். தாயினுடைய அடிவயிற்றில் குழந்தையின் அடிப்பாதங்கள் அந்த சூட்டோடு சூட்டாக உதைந்து உதைந்து தன் தேகத்தை பலப்படுத்திக் கொள்ளுகிற அந்த குழந்தை. ஒரு மார்பில் மார்பு சுரப்பிகள் அதிகமாகிற போது இன்னொரு மார்பை காட்டி இந்த குழந்தைக்கு அந்த வலியை போக்கிக் கொள்ளுகிற அந்த தாய், கைகால்களை உதறிக்கொண்டு உதடுகள் காய்ந்த நிலையில் அழுகிற அந்த குழந்தை, தன்னுடைய தகப்பன் நெஞ்சில் அந்த குழந்தையை போட்டு அவன் கொஞ்சி குழாவுகிற நேரத்தில் மலக்குடல் சரிந்து மரணமுறுகிறாள் அந்த ஜெயராணி. பிறந்ததும் பார்த்த குழந்தை எதிர்காலத்தில் தாயை கூட நான் பார்த்ததில்லை என்று தடுமாறுகிற சொல்லை சொல்ல வைத்திருக்கிற ஜெனட் மருத்துவமனையில் இதுவரை எந்த மருத்துவரையும் கைது செய்ய துப்பில்லாத மானங்கெட்ட அரசாக இந்த அரசு இருக்கிறது. அந்த குழந்தைக்கு யார் பதில் சொல்வது? குடிச்சவன் செத்து போனா 10 லட்சம் கொடுக்கிற இந்த அரசு உடலை சரித்ததற்கு ஒத்த ரூபா கொடுக்கலையா? எங்க அப்பா ஆட்சியில சிவகங்கையில புருஷன் பொண்டாட்டி பிள்ளையை கொண்டுகிட்டு இருசக்கர வாகனத்துல பயணிக்கிறாங்க. இன்னும் சற்று நேரத்தில் மரணம் நம்மை தொட்டுவிடும் என்று ஒரு நாளும் அவர்கள் நினைத்ததில்லை. ஓவியமாய் வளர்த்த பிள்ளை முன்னால் உட்கார்ந்திருக்க பின்னால் இருக்கிற தாய் பிள்ளை விழுந்துவிடும் என்பதற்காக கணவனோடு சேர்த்து கட்டிப்பிடித்து அந்த இருசக்கர வாகனத்தில் செல்லுகிற போது காவல்துறையின் வாகனம் அந்த வண்டியின் மீது மோதி 3 பேரும் சம்பவ இடத்திலேயே செத்து போகிறார்கள். ஓட்டி வந்த காவலர், உட்கார்ந்திருந்த காவலர்கள் மது போதையில் இருந்திருக்கிறார். கஞ்சா அடிச்சிருக்கிறான் காவல் பொறுக்கிகள். கோவை மாணவி கற்பழிக்கப்பட்டதற்கு பிறகு 3 பேர் தப்பிச்சு ஓட முற்பட்ட போது சுட்டாங்களாம். பின்னாடி சுட்டு முன்னாடி தான் ரத்தம் ஊத்துச்சு, பின்னாடி ஊத்தல. கோவில் வளாகத்துல 2 பேரை கொன்னாங்கிறதுக்காக நாகராச சுட்டுட்டாங்க. இப்ப கஞ்சா மதுபோதையில் கார் ஓட்டிய காவலர், உள்ளே இருந்த காவலர்கள் 3 உயிரை எடுத்திருக்கிறார்களே, ஏன் காவல்துறை அவர்களை சுடல? காலில் பதில் உண்டா? அடுத்து திருச்சி, எங்க அப்பா பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருந்தார்ல, தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கிட்டார்ல எங்க அப்பா. நலத்திட்டங்கள் என்கிற பெயரில் தேர்தல் பிரச்சாரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது திமுக சார். எங்க அப்பா அங்க பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கும் போதே தம்பி தாமரை செல்வன், ஒரு தாழ்த்தப்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவன், அவன் ஒரு நிலம் வாங்கி விற்கிற ஒரு நிறுவனத்தில் ஊழியராக பணி செய்கிறான். ஏதோ 2% 3% அவனுக்கு கமிஷன் கிடைக்கும், விற்று கொடுத்தான். ஆள் பிடிச்சாந்தான். அவனுக்கு ஏதோ முத முதன்னு விற்றுருக்கிறான். 1 லட்ச ரூபா பணம் அவனுக்கு அந்த கமிஷனில் வந்திருக்கு. கூடவே பணி செஞ்ச ஆதிக்கவாதிகள் அவனை வந்து பணத்தை பங்கு ஓடுறதுல பிரச்சனை ஏற்படுது, வாய் தகராறு ஆயிடுது, மோதல் வருது. எங்க அப்பா அங்கே வந்து நலத்திட்டங்களை அறிவிச்சுக்கிட்டு இருக்கும் போதே காவலர் குடியிருப்புக்குள்ள எஸ்.எஸ். செல்வராஜ் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்பெக்டர் வீட்டுக்கு பக்கத்திலேயே காவலர் குடியிருப்புக்குள்ளேயே 6 பேர் கொண்ட கும்பல் தம்பியை வெட்டி சாய்க்கிறது. அப்பா வாழ்க்கை. இதுல இளமாறன் என்கிற ஒரு அந்த கொலையாளியில ஒருத்தன் தப்பிச்சு ஓடும்போது தடுமாறி விழுந்து அங்கே இருந்த ஓய்வில் இருந்த காவலர்களை அவனை கையும் களவுமாக பிடிச்சிட்டாங்க. மற்ற எல்லாரையும் கைது பண்ணிட்டாங்க. இதுக்கு 2 மணி நேரத்தில் கைது பண்ணிட்டோம் அப்படின்னு பீத்திக்கிற இந்த காவல்துறை வெக்கமல்ல உங்களுக்கு. உங்களுக்கு வேலையா தானப்பா? குற்றவாளிகளை கைது செய்வது எவ்வளவு அறிவியல் சாதனங்கள் இன்றைக்கு வந்திருக்கிறது. தம்பிப்பா வயசு 28 தான் அவனுக்கு, கல்யாணம் பண்ணி 1.5 வருஷம் தான் ஆகுது, ஒரே ஒரு குழந்தை, பாலக்கரை சொந்த ஊர். பரிதாபமாக வெட்டி சாய்க்கப்பட்டிருக்கிறான் திருச்சி மாநகரத்திற்குள்ளேயே. பிக் பாஸ்னு ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்க தெரியுமா? அது இப்போ மாத்தியாச்சு தலைப்பை, தெரியுமா தெரியாதா உங்களுக்கு?
என்ன பிட்டு பாசா?
பிட்டு பாஸ்.
ஏன்?
ஆமாம், என் ஒட்டக்குண்டி படங்கள் தானே ஓடுது. கூட்டணி கட்சியில் இருக்கிற அண்ணன் வேல்முருகன் அதை எதிர்த்து போராடுறாரு. கூட்டணிக்கு தலைமை தாங்கிற எங்க அப்பாவுக்கு அது தெரியாதா? இது போன்ற சம்பவங்களின் விளைவாக என்ன தமிழ்நாட்டில் நடக்குதுன்னா, சுரேஷ் பாரதி 2 தம்பதி, ஒரு தம்பதிக்கு ஒரு குழந்தை பிறக்கும். அந்த குழந்தை வயசு 1.5, 1.5 கூட இல்லை, 6 மாசம் தான் சொல்றாங்க. சுமத்ரான்னு ஒரு பொம்பளை, அவளுக்கு ஆம்பளையை தேடல, பொம்பளையை தேடி இருக்கு. பாரதியும் சுமத்ராவும் ஒண்ணுக்குள்ள ஒன்னா இருக்கிறாங்க. அதுக்கு பேர் என்னன்னா லெஸ்பியன் செக்ஸான். ஆண்கள் பண்ணா ஹோமோ செக்ஸான், இப்படி ஒரு பேரை வச்சிருக்காங்க. அந்த லெஸ்பியன் செக்ஸ்ல ஊறி திளைத்த இந்த 2 பொம்பளையும் தன்னுடைய கைபேசியில் ஆயிரக்கணக்கான மொட்டைக்குண்டி படங்களை எடுத்து வச்சிருக்கு. சொல்றதுக்கே கேவலமா இருக்கு நம்மளுக்கு. உண்மையிலே இது தமிழர் நாடுதானா? தமிழ் வளர்த்த நாடுதானா? பண்பாட்டை உலகத்திற்கு பறைசாற்றிய நாடுதானா? கலாச்சாரத்தை கண்டங்கள் விட்டு கண்டங்கள் கொண்டு போய் சேர்த்த தமிழர் பரம்பரையாது? லெஸ்பியன் உறவுல 6 மாத குழந்தை கொன்னுட்டு லெஸ்பியன் உறவு இருக்கிறான்னு சொன்னா இந்த தேசம் எதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் நினைத்து பார்க்கணும். ஆக இந்த 4 நாட்களுக்குள் கிட்டத்தட்ட 38 படுகொலைகள் நடந்தேறி இருக்கிறது தமிழ்நாட்டில் என்றால் தமிழர்கள் ஆளாமல் தவிக்கிறது தமிழ்நாடு. வந்தேரிகளின் கையில் இந்த நாடு சிக்குண்ட காரணத்தால் சிதைந்து போய் கிடக்கிறது தமிழர் நாடு. தினந்தோறும் கற்பழிப்புகளும் கொலைகளும் சிறுமிக்கு பாலியல் வன்புணர்வும் இந்த தேசத்தில் நடந்து கொண்டிருக்கிறது என்றால், முன்னாடிலாம் சினிமாவை காரணம் காட்டுவாங்க, இப்ப எதை காரணம் காட்டுறாங்கன்னே தெரியல. மோசமான அடக்குமுறைகளை, மோசமான கலாச்சாரத்தை திட்டமிட்டு திருட்டு மாடல் ஆட்சி தமிழர்களை வஞ்சிக்கிறது. குறிப்பாக பெண்களை வஞ்சித்து படுகொலியில் தள்ளுகிறது. பெண்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பையும் உறுதி செய்யாமல் ஒரு ஆட்சி நடக்கிறது என்றால் இந்தியாவில் அது தமிழ்நாடு மட்டும்தான். கேட்டா பீத்திக்கிறானுங்க ரத்தத்தாலையும் வியர்வையாலையும் வளர்ந்த இயக்கம். யாருடைய உழைப்பை சுரண்டி நீங்கள் வளர்த்தீர்கள்? 75 ஆண்டு கால ஓட்டை வீட்டை அகற்றுவதை தவிர ஒரு வழியும் தமிழனுக்கு இல்லை. விஷ சந்துகள் வாழுகிற இடமாக அந்த வீடு இருக்கிறது. ஆகையால் அந்த வீட்டை இடித்து தள்ள வேண்டிய பொறுப்பு தமிழர்களுக்கு இருக்கிறது. அஸ்திவாரம் பேஸ்மெண்ட் சூப்பர். புதிய வீடை கட்ட எழுப்புகிறோம். புதிய பரிணாமத்தை நோக்கி தமிழகம் நடைபோட வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். கொலைகளும் கொள்ளைகளும் கற்பழிப்புகளும் நிரம்பி வழுகிற அந்த ஓட்டை வீட்டை உடைத்தாக வேண்டிய தேவை இருக்கிறது. மாற்றத்தை விரும்புகிற மக்கள் அந்த ஓட்டை வீட்டை ஒரு சில்லு விடாமல் உடை தெரிவார்கள் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
கண்டிப்பா சார். அடுத்தடுத்த நிகழ்வுகளில் தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி.